Praise Lord. இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினொன்றாம் வசனத்தில் கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார் என்று இந்த காலை நேரத்திலும் வேத வார்த்தையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானத்தை போல் அல்லாமல் அது ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும் என்று வேத வசனம் நம்மோடு பேசுவதை பார்க்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. உலகத்தார் கொடுக்கக்கூடிய பெலனை போல அல்லாமல் கர்த்தர் கொடுக்கக்கூடிய பெலனானது சமாதானம் நிறைந்ததாக, அது ஆசீர்வாதம் நிறைந்ததாக, அது நித்திய காலமாக நம்முடைய வாழ்விலே நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கும் என்று இந்த காலை நேரத்திலும் வேத வார்த்தையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் கொடுக்கக்கூடிய சமாதானத்தை நாம் பார்த்திருப்போம். ஆமென், ஹல்லேலூயா. மனிதர்கள் கொடுக்கின்ற சமாதானம் அது நிலையற்றதாக இருக்கும், அது நிரந்தரமற்றதாக இருக்கும். கர்த்தர் கொடுக்கக்கூடிய சமாதானமோ அது நிரந்தரமாக இருக்கும், அது தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கும் என்று சோத்ரா ஹல்லேலூயா வேத வார்த்தைகள் மூலமாக நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலும் இந்த ஜீவ வார்த்தையின் மூலமாக, இந்த தேவ வார்த்தையின் மூலமாக நம்ம எல்லா பாவங்களிலும் இருந்து பரிசுத்தப்படுத்தக்கூடிய இந்த உயிருள்ள வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். இந்த காலை நேரத்திலும் கர்த்தாவே எங்களோடு நீரப்பா பேசின இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். கர்த்தர் தாமே அப்பா சோத்திரம், இந்த பூமியிலே எங்களுக்கு அப்பா ஒரு சமாதானத்தை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, உம்முடைய பெலன் எங்களோடு இருக்கட்டும். கர்த்தாவே, எங்களை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் அப்பா செய்கின்ற எல்லா காரியத்திலும் நேரத்தோடு நடக்கும்படியான நல்ல கிருபைகளை எங்களுக்கு நீர் தருவீராக. கர்த்தாவே, நீர் எங்களை போகிற வருகிற பாதைகளில் எல்லாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். பாதைகள் எவ்வளவு கோணலாக இருந்தாலும் நீர் செவ்வையாக்கி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் வேத வார்த்தைகளின் படி நடக்கின்ற நல்ல நேரத்தை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தாவே, உம்மிலே நாங்கள் நிலைத்திருக்கும்படியான நேரத்தை தாரும். எங்களை பலப்படுத்தும். எந்த நிலையிலும் ஆண்டவரை உம்மை விட்டு விலகாத படிக்கு கர்த்தர் கரம் எங்களை பிடித்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எங்களை முழுமையாக தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.